பாதுகாப்பில்லாத நாடாளுமன்றம், ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கும் பாஜக. எது அவமானம்? நாடாளுமன்றத்தில் புகைகுண்டு வீசப்பட்டதா? ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மிமிக்ரி செய்ததா? இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து புகைகுண்டு வீசப்பட்டது கேவலமில்லையா? இந்திய நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்பது அவமானம் இல்லையா? ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இழைக்கப்பட்ட உரிமை மீறல் அல்லவா இது? பாஜக உறுப்பினர்களுக்கு சேர்த்தேதான் பாஜகவுடைய நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு இல்லையா? இதை கேள்வி கேட்டால் அனைவரும் டிஸ்மிஸ் செய்து விடுவோம் என்பதுதான் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு கடைபிடிக்கப்படும் நெறிமுறையா? அனைத்து உறுப்பினர்களுடைய பாதுகாப்பும் ஒரே ஒரு உறுப்பினருடைய மிமிக்ரியும் ஒன்றா என்கின்ற கேள்விதான் எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு கடுமையாக சாடி விமர்சனத்தை முன்வைத்து இன்றைக்கு கண்டன குரலை பாஜகவுடைய ஒன்றிய அரசிற்கு எதிராக ஓங்கி ஒலித்து வருகின்றது. ஜனநாயகத்தை மதிக்காமல் நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக நூத்தி நாற்பத்தி ஆறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து பாஜகவினுடைய ஒன்றிய அரசு இந்திய ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரித்திருக்கின்றது. இதனை கண்டித்து இந்தியா முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தனது கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்ற வேளையில் இந்திய நாட்டின் நாடாளுமன்றத்தில் இருந்து ஒரே நேரத்தில் எதிர்க்கட்சிகளுடைய நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்தது ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையாம். மாநிலங்களவை சபாநாயகர் ஜெகதீப் தன்கரை போல மிமிக்ரி செய்து விட்டார்களாம். ஏதோ இந்தியாவே அவமானப்பட்டதை போல பிரதமரும் குடியரசுத் தலைவரும் குசலம் விசாரிப்பதும் மக்களவை சபாநாயகரும் மாநிலங்களவை சபாநாயகரும் சந்தித்துக் கொள்வதும் குணச்சித்திர காட்சிகளாக அமைந்திருக்கின்றன. நாடாளுமன்றத்திற்குள் புகைகுண்டு வீசப்பட்டது. இது தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதுவே விஷவாயு குண்டுவாக இருந்திருந்தால் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நிலைமை என்னாயிருக்கும் என்றே கணிக்க முடியாது. இது தொடர்பாக பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அவைக்கு வந்து பதிலளிக்க வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றை கோரிக்கை. அதை கூட ஆளும் பாஜகவுடைய ஒன்றிய அரசு ஏற்கவில்லை. புகைகுண்டு வீசப்பட்ட நாடாளுமன்றத்திற்கு வரவில்லை பிரதமர், பதிலளிக்கவில்லை உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஜனநாயக உரிமையாகும். அதை கூட பயன்படுத்த மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவும் மாநிலங்களவை சபாநாயகர் ஜெகதீப் தன்கரும் அனுமதிக்கவில்லை. தொடர்ச்சியான முழக்கத்தை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பினார்கள். எனவேதான் கொத்து கொத்தாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்ய தொடங்கினார்கள் பேரவைத் தலைவர்கள்.
நூத்தி நாற்பத்தி ஆறு எதிர்க்கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இப்படி இடைநீக்கம் செய்யப்பட்ட உறுப்பினர்களில் சிலர் நாடாளுமன்றத்தினுடைய நுழைவாயில் படியில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதுவும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஜனநாயக உரிமையாகும். அப்போது திரிணாமுல் congress கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான kalyanbanerjee துணை ஜனாதிபதியும் மாநிலங்களவை சபாநாயகருமான தன்கரை போல மிமிக்ரி செய்தாராம். இது தன்கர் கவனத்திற்கு சென்றது. அவர் மாநிலங்களவையில் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். உடனே துணை ஜனாதிபதியை தொலைபேசியில் அழைத்து பேசினாராம் பிரதமர் நரேந்திர modi. பிரதமர் modi என்னை போனில் அழைத்து பேசினார். மாண்புமிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் செய்த கேவலமான செயல்கள் குறித்து வேதனையை வெளிப்படுத்தினார். அதுவும் புனிதமான நாடாளுமன்ற வளாகத்தில் நடப்பது வருத்தம் அளிப்பதாக சொன்னார். இருபது ஆண்டுகளாக தான் இது போன்ற அவமானங்களை அனுபவித்து வருவதாகவும் சொன்னார். துணை ஜனாதிபதிக்கே இப்படி நடக்கலாமா என்று சொன்னார் என்று பதிவிட்டுள்ளார் துணை ஜனாதிபதி. மிமிக்ரி ஒன்றும் தடை செய்யப்பட்டதல்ல. இதன் மூலமாக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை திசை திருப்ப பார்க்கிறார்கள். துணை ஜனாதிபதி உள்பட யாரையும் கேலி செய்யும் எண்ணம் எனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார் மிமிக்ரி செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் kalyanbanerjee. அதன் பிறகும் இதை பெரிதாக்கினார்கள். புகைகுண்டு வீசியவருக்கும் நாடாளுமன்ற நுழைவு அனுமதி சீட்டு கொடுத்தவர் பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அதனை திசை திருப்பவே இதை செய்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இருபது ஆண்டுகளாக பிரதமர் நரேந்திர modi என்ன அவமானங்களை சந்தித்து வருகின்றார்? குஜராத் படுகொலையை சொல்கிறாரா? அது யாருக்கு, யாரால் இழைக்கப்பட்ட அவமானம்? இந்திய நாட்டின் பன்முகத்தன்மைக்கு, மனித உரிமைகளுக்கும் மனசாட்சிக்கும் இழைக்கப்பட்டது துரோகத்திற்கு யார் காரணம்? பொறுப்பேற்க வேண்டியவர் யார்? அது என்ன அவதூறு குற்றச்சாட்டா? அது நடக்க யார் காரணம்? யாருடைய ஆட்சியில் நடந்தது? யார் கொடுத்த துணிச்சலால் நடந்தது? யார் இதுவரை தண்டிக்கப்பட்டுள்ளார்கள்? பொத்தாம் பொதுவாக இருபது ஆண்டுகளாக நான் அவமானங்களை சந்தித்து வருகின்றேன் என்பதன் மூலமாக இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi யாரிடம் கழிவிறக்கம் தேட விரும்புகின்றார்? மக்களவையில் எழுந்து நின்று தன்கருக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து இருக்கின்றார்கள் பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இது அடுத்தடுத்து நடந்த நாடகங்கள் ஆகும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்ததை congress கட்சி தலைவர்களில் ஒருவரான ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுள்ளார். rahul காந்தி சபையில் பேசிவிட்டு பிரதமரின் இருக்கைக்கு சென்று அவரை கட்டிப்பிடித்தார். அதன் பிறகு பேசிய பிரதமர் அவர்கள் rahul காந்தியை போல மிமிக்ரி செய்ததை சுட்டிக்காட்டியிருந்தார். யார் யாரை கிண்டல் செய்து நடித்து காண்பிக்கின்றனர், அதுவும் மக்களவைக்குள் நடித்து காட்டியதை நினைவு கூறுங்கள் என்று சொல்லி அந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார் ஜெயராம் ரமேஷ். முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் அமீத் அன்சாரியை பிரதமர் modi மிமிக்ரி செய்யும் வீடியோவை ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டிருக்கின்றார். rahul காந்தியை பப்பு என்று சொல்லி அதை சைகை மூலம் மிமிக்ரி செய்து கிண்டலடித்தார் பிரதமர் நரேந்திர modi. அதனை congress கட்சி வெளியிட்டு விமர்சித்துள்ளது. இந்திய நாட்டினுடைய பிரதமர் modi கூட எதிர்க்கட்சி தலைவர்களை மிமிக்ரி செய்துள்ளார். அவர் அவ்வாறு செய்வதை எல்லோரும் சீரியஸாக எடுக்காமல் நகைச்சுவையாகவே எடுத்துக்கொண்டனர். இப்போது என் விஷயத்தில் சீரியஸாக எடுத்துக்கொண்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல என்றும் kalyanbanerjee சொல்லியிருக்கின்றார். இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து புகைகுண்டு வீசப்பட்டது கேவலமில்லையா? இந்திய நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்பது அவமானம் இல்லையா? ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இழைக்கப்பட்ட உரிமை மீறல் அல்லவா இது? பாஜக உறுப்பினர்களுக்கு சேர்த்தேதான் பாஜகவுடைய நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு இல்லையா? இதை கேள்வி கேட்டால் அனைவரும் டிஸ்மிஸ் செய்து விடுவோம் என்பதுதான் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு கடைபிடிக்கப்படும் நெறிமுறையா? அனைத்து உறுப்பினர்களுடைய பாதுகாப்பும் ஒரே ஒரு உறுப்பினருடைய மிமிக்ரியும் ஒன்றா என்கின்ற கேள்விதான் எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு கடுமையாக சாடி விமர்சனத்தை முன்வைத்து இன்றைக்கு கண்டன குரலை பாஜகவுடைய ஒன்றிய அரசிற்கு எதிராக ஓங்கி ஒலித்து வருகின்றது.